Vithaigal iyakkam இந்த மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களுக்குமே ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல்ல செந்தில் பாலாஜியை உள்ள தூக்கிட்டு போய் குமுறுன குமுறுல பேண்ட்ல சுச்சா போனதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப அடுத்ததாக கே என் நேரு அவர்களை உள்ள வச்சு குமுற போறாங்க. எப்படி செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வசமா ஒரு வழக்குல சிக்கினாரோ அதே போன்ற ஒரு வழக்குல வசமா சிக்கிற இருக்கிறாரு கே என் நேரு அவர்கள். நிச்சயமாக கே என் நேரு செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி சுச்சா போனாரோ அவர் பேண்ட்ல போனாரு, இவர் வேஷ்டியில போக போறாரு, அவ்வளவுதான். கே என் நேரு சிறையில கம்பி என்ன போவது உறுதி. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் ஏழாம் தேதி வாக்குல தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல அமலாக்கத்துறை தன்னுடைய ஆய்வுகளை மேற்கொண்டது, சோதனையிட்டது. அதுல கே என் நேரு அவர்களுடைய தம்பி ரவிச்சந்திரன் இருக்கார்ல, அவருக்கு சொந்தமான, அதாவது கே என் நேருவினுடைய பினாமி, சொந்த தம்பியா இருந்தாலும் பினாமி கணக்கு தான், அவருக்கு சொந்தமான ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்னு ஒரு நிறுவனம் இருக்கிறது. கட்டிடங்கள்லாம் கட்டி அவங்க வந்து சேல் பண்றாங்க. அந்த நிறுவனத்திலையும் அமலாக்கத்துறை சோதனை நடத்துது. அப்படி சோதனை நடத்தும் போது பல ஆவணங்கள் அமலாக்கத்துறைக்கு கிடைக்குது. அப்படி ஒரு ஆவணம் தான் அந்த அமலாக்கத்துறைக்கு கிடைச்சி இன்றைக்கு கே என் நேருவுக்கு அது சிக்கலாயிருக்கு. என்னன்னாக்க, கே என் நேரு வந்து தமிழ்நாடு நகராட்சி மற்றும் உள்ளாட்சி துறைகளுடைய நிர்வாகத்துறை அமைச்சராக அவர் இருக்கிறாரு. அவர் துறை சார்ந்த பணிகளுக்கு பணியமர்த்தப்பட்ட பணியாளர்களிடம் பணம் வாங்கி கொண்டு அவர்களுக்கு பணியாணை கொடுக்கப்பட்டதற்கான மூல ஆதாரம் எங்க கிடைச்சிருக்கு? அவருடைய தம்பியோட கே என் நேரு அவருடைய தம்பியான ரவிச்சந்திரன் அவர்களுடைய ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் நிறுவனத்துல சோதனையிடும் போது கிடைச்சிருக்கு. இவரு நகராட்சித்துறை அமைச்சர். இந்த நகராட்சித்துறை சம்பந்தப்பட்ட இதற்கு பணியமர்த்தக்கூடிய பணியாளர்களிடம் பற்றிய விவரங்கள், அவர்களுடைய பண பரிமாற்ற விவரங்கள் எல்லாம் எங்க கிடைச்சிருக்கு? அவருடைய தம்பியினுடைய நிறுவனத்துல கிடைச்சிருக்கு. அந்த அவர் தம்பியினுடைய நிறுவனம் ஏற்கனவே சட்டவிரோத பண பரிமாற்ற விவகாரத்துல மாட்டியிருக்கு, வங்கியில பண மோசடியில மாட்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட பட்சத்துல இந்த ஆவணமும் அங்க மாட்டிருக்கு. அப்ப என்னப்பா அது ஏப்ரல்ல மாட்டுச்சு, இது வரைக்கும் இத்தனை மாசம் என்னப்பா பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்க, ஒவ்வொரு ஆவணங்களையும் இடி, அதாவது அமலாக்கத்துறை ஆய்வு செய்து யார் யாரு பணம் கொடுத்தது, யார் பணம் வாங்கினது, எந்த அரசியல்வாதிக்கு இதுல நேரடியாக தொடர்பு இருக்கிறது, எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி தொகுப்பதற்கு இவ்வளவு நாள் ஆச்சு, இத்தனை மாதங்கள் ஆச்சு அமலாக்கத்துறைக்கு. எல்லாத்தையும் ப்ராப்பரா தொகுத்து அமலாக்கத்துறை யாருக்கு அனுப்புது? கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் அடங்கிய அந்த பேஜை தமிழ்நாட்டினுடைய ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸ் இருக்கார்ல டிஜிபி, அவருக்கு அனுப்பியிருக்கு. இந்த மாதிரி நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில பணி அமர்த்தப்பட்டவர்கள்ட்ட முறைகேடு நடந்திருக்கிறது. அவர்களுக்கு முறைகேடாக பணி ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு லட்சத்திலிருந்து முப்பது லட்சம் வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேர் அந்த பணம் கொடுத்து பணி ஆணைகளை பெற்றிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய முறைகேடு, நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு அமலாக்கத்துறை இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை நம்ம தமிழ்நாட்டினுடைய ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸுக்கு அனுப்பியிருக்கு. இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அமலாக்கத்துறை ஏன் நேரடியாக நடவடிக்கை எடுக்கலனாக்க, அமலாக்கத்துறை நேரடியாக போய் நடவடிக்கை எடுக்க முடியாது. முதல்ல ஒரு எஃப்ஐஆர் வேணும். அதுல சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது என்றால் மட்டும்தான் அமலாக்கத்துறை உள்ள நுழையும். அப்ப அமலாக்கத்துறை நேரடியாக இப்ப கே என் நேருவை கைது பண்ண முடியாது. அதனால காவல்துறைக்கு கொடுக்குது இந்த மாதிரி ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு. இவங்க எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அவங்க உள்ள வந்துருவாங்க. அதற்காக தான் பிஎம்எல்ஏ ஆக்ட் இருக்கு இல்லைங்களா, அறுபத்தி ஆறு பார் ரெண்டு, இந்த சட்டத்தின்படி தகவல்கள் பரிமாறலாம். அமலாக்கத்துறை தனக்கு தெரிந்த தகவல்களை இப்படி ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட துறைக்கு, அதாவது காவல்துறைக்கு இப்படி ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிஎம்எல்ஏ அறுபத்தி ஆறு பை ரெண்டு இந்த சட்டத்தின் கீழே அவங்க அந்த தகவல்களை அனுப்பியிருக்காங்க, அந்த இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்களும். சரி, இந்த பணி விபரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு வந்து ஆட்கள் வந்து தேர்வு செய்யறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பணியிடங்கள். எப்படி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பணியிடங்கள் தான் இதற்கான அலௌன்ஸ் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரும்போது இதுக்கு எத்தனை பேர் விண்ணப்பிக்கிறாங்கனாக்க ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரம் பேர். இந்த வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பதவிக்கு ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேர் விண்ணப்பிக்கிறாங்க. அவங்களுக்கான எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு எல்லாமே நடக்குது. அப்படி நடந்தாலும் கூட அதுல ஒரு நூத்தி ஐம்பது பேரு பணம் கட்டி உள்ள வந்திருக்காங்க. அந்த பணத்தை வசூல் பண்ணது யாரு? கே என் நேருவினுடைய தம்பி. வசமா மாட்டிக்கிட்டாங்களா? கே என் நேருவினுடைய தம்பி பணத்தை வசூல் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஆதாரம் தான் அமலாக்கத்துறை கிட்ட கிடைச்சிருக்கு. இப்போ இது சம்பந்தப்பட்டவர்கள் யாராவது நீதிமன்றத்துக்கு போனாங்க, வழக்கு தொடுக்க போனாங்க, நீதிமன்றம் எஃப்ஐஆர் பதிவு பண்ண சொன்னுச்சுனாக்க அமலாக்கத்துறை உள்ள வந்துடும். அது வரைக்கும் அமைதியா வேடிக்கை பார்ப்பாங்க. ஆதாரம் முழுக்க அமலாக்கத்துறை கிட்ட இருக்கு. யாராவது ஒருவர் நீதிமன்றத்துக்கு போகணும் அல்லது இந்த காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்துல ஒண்ணு நடந்ததுனாக்க அமலாக்கத்துறை நேரடியாக உள்ள வந்துடும். இந்த ரெண்டு துறைகளிலுமே assistant engineer, junior engineer, health inspector அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பணியிடங்கள் இருக்குது. இந்த பணியிடங்களுக்கு ஏற்றவாறு பணத்தை பிடிங்கிருக்காங்க. அதாவது இப்போ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் அப்படின்னா அவருக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சம், ஜூனியர் இன்ஜினியர்னாக்க அவருக்கு இருபத்தஞ்சு லட்சம், அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர்னா அவருக்கு இருபது லட்சம். இப்படி படிப்படியாக அவர்களுக்கான அவருடைய பதவிக்கு ஏற்ற மாதிரி பணத்தை செட் பண்ணி அந்த பணத்தை வாங்கியிருக்காங்க. இப்படி பார்த்தா கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு.
சரி, இது உண்மையாகவே இந்த முறைகேடு வந்து நடந்திருக்கு, அமலாக்கத்துறை கிட்ட ஆதாரம் இருக்கு, பல பேருக்கு தெரியும். அந்த நூத்தி ஐம்பது பேர் யார் யார் பணம் கொடுத்தாங்கன்ற லிஸ்ட் உட்பட யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, பணம் எங்கெங்கெல்லாம் பரிமாறப்பட்டிருக்கு, ஹாவாலா முறையில் எப்படி பணத்தை வந்து இவங்க பரிமாறி இருக்கிறாங்க, எப்படி கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி இருக்காங்க, இதுல ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் எப்படி இன்வால்வ் ஆயிருக்குன்னு மொத்தமா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கத்தையும் அமலாக்கத்துறையும் கொடுத்துருச்சு. இதுல எப்படி இவர் சிறை செல்வார் அப்படின்னாக்க, இந்த வழக்கு மாதிரியே இன்னொரு வழக்கு இருக்கு, நம்ம செந்தில் பாலாஜி மாமா வழக்கு தான். அவரும் இதே மாதிரிதான், நான் உங்களுக்கு போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தரேன்னு பணம் வாங்கி பல பேருக்கு பணியிடங்கள் கொடுக்காம அவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் இது நிரூபணமாகி, அதுலயும் பாருங்க, அதுலயும் செந்தில் பாலாஜி தம்பி தான் இன்வால்வ், டைரக்டா இன்வால்வ் ஆகியது செந்தில் பாலாஜி தம்பி அசோக் தான். அவர் தான் டைரக்டா இன்வால்வ் ஆகி அந்த பணத்தை கலெக்ஷன் பண்றது, வாங்குறது, போறது, திரும்ப கொடுத்தது, இந்த சம்பவம்லாம் பண்ணது செந்தில் பாலாஜியுடைய தம்பி. எப்படி கே என் நேருவுக்கு அவர் தம்பி ரவிச்சந்திரன் இருக்கிறாரோ அதே மாதிரி செந்தில் பாலாஜிக்கு அவர் தம்பி அசோக். இந்த மாதிரிதான் அவங்க அவங்கவுங்க தம்பியை பினாமி மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க அவங்க தம்பியின் மூலமாக மாட்டி வசமா மாட்டிட்டாங்க. இன்னைக்கு எப்படி கே என் நேரு மாட்டிருக்காரோ அதே மாதிரி செந்தில் பாலாஜி மாட்டினாரு. அதாவது அமலாக்கத்துறை கரெக்டா புடிச்சு இந்த வழக்கை கொண்டு போயிட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு உச்ச நீதிமன்றமே நீ அமைச்சரா இருக்கிறியா இல்ல ஜாமீன் வேணுமா சொல்லி ஒரு வருஷம் சிறையில கடந்து ஒரு வருஷம் செந்தில் பாலாஜியோட தம்பி தலைமறைவாகி இன்னைக்கு வரைக்கும் அமைச்சர் பதவிக்கு மீண்டும் போக முடியாமல் செந்தில் பாலாஜி தத்தளிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த வழக்கு கே என் நேரு எப்படி இப்ப இன்னைக்கு சிக்கியிருக்காரோ, நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில இந்த முறைகேடு எப்படி நடந்திருக்கோ அதே மாதிரிதான் அப்ப செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையிலும் ஊழல் செஞ்சிருக்காரு. பணி வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தி பணத்தை வாங்கி சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்து அந்த பணத்தை வந்து பல ஹாவாலா முறைகள்ல மாத்தி மீண்டும் அவர்கள் வந்து கேஸெல்லாம் வாபஸ் வாங்க, நான் வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சமாதானம் ஆகி அவங்ககிட்ட திரும்ப பணத்தை கொடுத்து உச்ச நீதிமன்றம் அதை கண்டிச்சு, யோ பணத்தை வாங்கினது மட்டும் இல்லாமல் திருப்பி கொடுக்குறேன்னு சட்டவிரோதமாக இதை நீ பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி ஒரு வருஷம் ஜெயில இருந்தார் நம்ம செந்தில் பாலாஜி. அதே போல விரைவில் கே என் நேரு சிறைக்கு செல்ல போவது உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி சிறைக்கு செல்வது உறுதி. கே என் நேருவை தான் முக்கியமா தூக்குவாங்க. வட தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஏவா வேலு, ஏவா வேலுக்கு சீக்கிரம் ரைடு இருக்கு. நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன், ஏவா வேலுக்கு சீக்கிரம் இன்னொரு ரைடு இருக்கு. ஏவா வேலு விரைவில் பல ரைடுகளில் சிக்குவார். வட தமிழகத்துல ஏவா வேலு கண்ட்ரோல் பண்றாரு. தென் தமிழகத்துல K N Nehru, K N Nehru, Anbil Mahesh, இவங்க ரெண்டு பேரும் தென் தமிழகத்துல இப்ப கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கே என் நேருக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டாச்சு. அந்த பக்கம் பொன்முடிக்கு ஒரு ஸ்கெட்சை போட்டு அடிச்சு ஓரம் கட்டிட்டாங்க. துரைமுருகனுக்கு ஒரு ஸ்கெட்ச் அடிச்சு அடியில அடிச்சு ஓரம் கட்டிட்டாங்க. இப்போ ஏவா வேலுவும் இப்ப கே என் நேருக்கும் முடிச்சிட்டாங்க. சோழி அவ்வளவுதான். இந்த வழக்கு வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு போயிட்டு எஃப்ஐஆர் பதிவாகி அமலாக்கத்துறை உள்ள வந்தா கே என் நேரு ஒரு வருஷத்துக்கு வெளியில வராதபடி உள்ள புடிச்சு வைப்பாங்க.
ஏன்னா அவர் மீது தவறு இருக்கிறது. அடுத்து ஏவா வேலு தான். ஏவா வேலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அந்த எலெக்ஷனுக்குள்ள தூக்கி உள்ள வைக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. கண்டிப்பாக திமுக அமைச்சர்கள் இருவர் சிறையில இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள. அந்த வேலையை பாஜக நிச்சயம் செய்யும். இதுதான் அரசியல். அது மட்டும் இல்லாம இவங்க இன்னும் யோக்கியமானங்களோ புனிதவானங்களோ இல்லையே. கிட்டத்தட்ட எத்தனை நூத்தி ஐம்பது பேருக்கு பணி நியமன ஆணையை இவங்க கொடுத்துறாங்க. அதுலயும் அந்த நூத்தி ஐம்பது பேருக்கு பணி ஆணையை ஆகஸ்ட் மாசம் ஆறாம் தேதி மு க ஸ்டாலின் அவருடைய கரங்களால கொடுத்திருக்காரு. எப்படி போலியான நபர்களுக்கு, தகுதியற்ற நபர்களுக்கு முதல்வரின் கைகளால் பணி ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய அவலம், அசிங்கம் தெரியுமா இது? முதல்வர் கரங்களால கொடுக்க வச்சிருக்கானுங்க. அப்ப நூத்தி ஐம்பது பேருடைய வாழ்க்கை வீணாகி இருக்கு, நூத்தி ஐம்பது இளைஞருடைய வாழ்க்கை வீணாகி இருக்கிறது. அப்ப உண்மையாகவே அதுல பலன் அடைக்கக்கூடிய திறமை வாய்ந்த நூத்தி ஐம்பது பேரை தூக்கி போட்டுட்டு எவனால பணம் கொடுக்க முடியுமோ, எவனெல்லாம் பணம் கொடுத்தானோ அவனுக்கு அந்த நூத்தி ஐம்பது பேருக்கு அந்த பதவியை கொடுக்குறீங்கன்னா, அப்ப அந்த நூத்தி எண்பது அப்பாவி இளைஞருடைய வாழ்க்கை சூன்யமாயிருக்குது. அதுக்கு காரணம் யாரு? நம்ம கே என் நேரு, அவருடைய தம்பி ரவிச்சந்திரன். இவங்களோட நெட்வொர்க்கே பாருங்க எப்படி இயங்குதுன்னு பாருங்க. அமைச்சர் இருப்பாரு, அமைச்சர் ஊழல் பண்ணி சம்பாதிப்பாரு, அந்த பணத்தை தம்பிகள்கிட்ட கொடுப்பாரு, தம்பிகள் அதை யாட்டையை போட்டு, நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு தம்பி இல்லை, அதனால ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இவங்க எல்லாம் தத்தெடுத்துக்கிட்டாரு அவரு. இவங்களுக்கு எல்லாம் சொந்த தம்பி இருக்கிறதால சொந்த தம்பிக்கிட்டே பணத்தை கொடுத்து அவங்க ஒரு நிறுவனம் வச்சிருப்பாங்க. அந்த நிறுவனத்துல அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த நிறுவனத்துக்கு இடி ரைடு வந்து அந்த நிறுவனத்தை பிடிச்சி அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அவர்கள் தம்பிகளை பிடித்து, தம்பிகளை தம்பிகளுடைய அண்ணன்களை பிடித்து, அமைச்சர்களை பிடிச்சு இன்னைக்கு சோழியை முடிச்சு விட போது இடி. அப்போ இன்னைக்கு வசமா கே என் நேரு இந்த வழக்குல மாட்டிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் லஞ்ச பணமாக வாங்கி இருக்கிறாங்க, பணியிடம் போடுவதற்கு வாங்கியிருக்காங்க. நகராட்சி குடிநீர் வழங்கல் துறையில அது நடந்திருக்குது. அதனுடைய பொறுப்பு அமைச்சர் யாருன்னா K N Nehru. K N நேருவினுடைய தம்பியினுடைய ட்ரூ வேலி ஹோம்ஸ்ல ரைடு நடத்தும் போது இதற்கான ஆவணங்கள் சிக்கியிருக்கு. ஒருவேளை இவருடைய அலுவலகத்திலோ, கே என் நேரு அலுவலகத்திலோ, கே என் நேரு அவர்களுடைய வீட்டிலேயோ, அல்லது இவருக்கு சம்பந்தமான துறை சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு அலுவலகத்திலேயோ கிடைச்சிருந்தா பரவாயில்ல. ஆனா இவங்க இவன் தம்பியோட நிறுவனத்திலிருந்து கிடைச்சிருக்கும் போது இது இன்னும் வலுவான ஒரு குற்றச்சாட்டா இருக்கும். அவன் பினாமி, அப்போ பினாமி சட்டமும் அதுக்குள்ள வரும். சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் அமலாக்கத்துறை வரும், அடுத்து வருமான வரித்துறை வரும், இன்னும் என்னென்ன வருதுன்னு மட்டும் பாருங்க. அப்போ கே என் நேரு விரைவில் சிறை செல்வது உறுதி. வசமா தொக்கா மாட்டின்னு இருக்காங்க. அடுத்த குறி, அமலாக்கத்துறையின் அடுத்த குறி ஏவா வேலு தான். ஏன்னா திருவண்ணாமலை முழுக்க அவர் பல இடங்களில் பணம் பதுக்கி வைத்திருக்கிறார், அவருடைய ஆதரவாளர்களிடம் பணம் கொடுத்து வைத்திருக்கிறார், அவருடைய கல்வி நிறுவனங்கள் பல இடங்கள்ல இன்றைக்கு பணங்களை பதுக்கி வைத்துக் கொண்டு அவர் தான் வட தமிழகத்தினுடைய ஒரு ஹப்பா இருக்கிறார். பணத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றது, ஆஹ் எங்க வட தமிழகத்துல என்னென்ன இது நடக்கணும், யாரு எம்பி எம்எல்ஏவுக்கு எல்லாம் யாரு தேர்ந்தெடுக்கணும், அந்த கேண்டிடேட் தேர்ந்தெடுக்கிறதுன்னு பல விஷயங்களை ஏவா வேலு தான் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார். விரைவில் ஏவா வேலுவும் சிறை செல்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அமலாக்கத்துறை ரொம்ப சீரியஸா இருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்களை இந்த நான்கு ஐந்து மாதங்களாக தயார் செய்து ஏப்ரல் மாசமே அவங்க ரைடு முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆவணத்தெல்லாம் எடுத்துட்டு இவ்வளவு நாள் ப்ராப்பரா அதை ஆய்வு பண்ணி எப்படியெல்லாம் ஊழல் நடந்திருக்கிறது, எவனெல்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறான், எத்தனை பேர் பணம் கொடுத்துறான், மொத்த தகவல்களையும் டிஜிபிக்கு அனுப்பியிருக்காங்க.
ஒண்ணு டிஜிபி வந்து அவங்க ஏதாவது எஃப்ஐஆர் போட்டா இடி உள்ள வந்துடும். இல்ல அந்த தேர்வுல கலந்து கொண்டு தங்களுக்கு பணி கிடைக்காம ஏமாந்து போனாங்கல்ல, அவங்க யாராவது வழக்கு போட போனா அந்த வழக்கை புடிச்சுக்கிட்டு அமலாக்கத்துறை உள்ள வரும். நிச்சயமாக கே என் நேரு சிறை கம்பிகளை எண்ணுவதுல உறுதியா இருப்பாரு. நாங்களும் அதை நம்புறோம். அவர் விரைவில் போய் சிறை கம்பிகளை எண்ணுவார் என்பதுல விரைவில் செந்தில் பாலாஜி வந்து டிராக்ஷல் டிராக்ல வந்து சூச்சு போன மாதிரி இவர் வேஷ்டியில சூச்சு போவார் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.